ஊரில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவினோம், அடிமேல் அடி அடித்தால் அம்மியின் நகரம். அதை வந்து மணியரசன் வேறு மாதிரி தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பே மணியரசன் சொல்லுவார் வந்து, ஆடிக்காற்றுக்கு அம்மியே பறக்கும் என்று சொல்வார்கள் நம் முன்னோர்கள். ஆன இரவு பறக்காதா என்ன என ஆன இரவு ஸ்ரீலங்கா இராணுவ தளத்தை தலைவர் பிரபாகரன் பறக்க விட்டிருக்கிறார் என்று சொல்லி ஆனரவு அடித்த கதைக்கு ஐயா சொல்லுவார். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் முழக்கம் திரு. பழைய பெருமைகளை பேசுகிறேன் என்று சொல்லி சில புலி எதிர்ப்பாளர்கள், விடுதலை புலி எதிர்ப்பாளர்கள், ஸ்ரீலங்கா அரசுக்கு சாமரம் வீசுபவர்கள் சொல்கிறாரு. சரியா? நான் இதை என்னத்துக்கு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், பழைய பெருமைகளையும் கடந்த கால வரலாறுகளையும் ஏன் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், கடந்த காலத்தை சரியாக கணித்தவன் தான், சரியாக அறிந்தவன் தான் நிகழ்காலத்தில் சரியாக நடக்க முடியும். அது மட்டுமல்ல, எதிர்காலத்தையும் வடிவாக திட்டமிட முடியும். சரிதானே? அப்போ எங்களோட அப்பனை மாத்தாலும் ஒன்றும் இந்த பெருமை பேசாமல் விட்டால் எந்த பிள்ளை என்ன நினைக்கும், அல்லது எங்களோட எதிர்கால சந்ததி என்ன நினைக்கும்? அவங்க அடிமையாக தான் இருந்தவன், நானும் அடிமையாக இருப்பான். அவன் வீரனாக இருப்பான்னு சொன்னால் தான் இவைகளுக்கும் வீரம் வரும் இல்லையா? தலைவர் பிரபாகரன் பேரை சொன்னார், கூனி குறுகிய உள்ளங்களுக்கும் வீரம் வரும் என்று சொல்வார். கூனி குறுகிய முதுகு படைச்சவனுக்கு மட்டுமில்லை, மனசு படைச்சவனுக்கும் வீரம் வரும் என்று சொல்வார். அன்பு தமிழ் உறவுகளை, சமகாலம் சம்பந்தமாக நாங்கள் பார்ப்போம். நம்முடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார்களோ, அவருக்கு இருந்தால் போல் வயசுக்கு வந்துட்டாரோ, ஞானம் பிறந்திருக்கு அவருக்கு. அதாவது பித்தம் தெளிங்கிறன்னு சொல்லுவீங்க ஊரில், பித்தம் தெளிஞ்சு ஞானம் பிறந்திருக்கு. சரியான குளிர் வழியில் ஊர் கோப்பி தூள் கோப்பி கொஞ்சம் குடிச்சா தான் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து ஏன் பித்தம் தெளிஞ்சேன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால், அவருக்கு சரியான அறிவான ஆள்ளி, விடுதலை புலிகள் காலத்திலே விடுதலை புலிகளால் பெருமையாக பேசப்பட்ட விடுதலை புலிகளின் நம்பிக்கைக்குரிய ஆள். பார்லிமெண்ட்டில் கனவேர் இருந்தாலும் பார்லிமெண்ட்ரி டிஎன்ஏ தமிழ் கூட்டமைப்பினுடைய தலைவராக வந்து இரா சம்பந்தன் இருந்தாலும் விடுதலை புலிகள் சார்பில் வந்து அதுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அதை பலவரும் அறிவீங்க. இன்னும் ஒரு விஷயம் அதுக்கு நான் உங்களுக்கு விளக்கம் தரணும் என்று சொல்லி சொன்னால் சொல்லலாம். அமெரிக்கா வந்து தமிழ் கூட்டமைப்பை அழைச்சிருந்தது, ராஜாங்க அமைச்சு அமெரிக்காவினுடைய சந்திக்கிறதுக்கு. அப்போ இவ வந்து யார் தமிழ் கூட்டமைப்புக்காரர் ஆர் டிக்கெட்டு நீங்கள் டிக்கெட் அனுப்புவீங்களான்னு கேட்கல, அதாவது விமான பயணச்சீட்டு அனுப்புவீங்களான்னு கேட்கல. அப்போ விடுதலை புலிகள்லாம் அதுக்கு பணம் கொடுத்து விமான பயணச்சீட்டு எடுத்து அமெரிக்காவுக்கு போக பண்ணினது. அப்போ இவையெல்லாம் அமெரிக்காவுக்கு வந்துட்டினோம், வந்த நிற்கினோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வர முடியலைன்னா அவர் வந்து மலேசியாவில் நின்றுக்கணும் அந்த நேரம். அப்போ மலேசியாவில் இருந்து அவர் வர கொஞ்சம் சுணங்கிட்டு இப்போ தாங்கள் சந்திக்கிறோமான்னு சொல்லி சொல்ல, தமிழ்ச்செல்வன் சொன்னார், இல்லை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வராமல் இவையில் சந்திக்கலான்னு சொன்னார். தமிழ் கூட்டமைப்பாக்கள் எல்லாம் குழம்பிட்டோம், என்ன அவர் சம்பந்தன் பெரிய ஆள், அது அது பெரிய ஆளெல்லாம் இல்லை, நம்பிக்கைக்குரிய ஆள் வரணுமே. அது இது பழைய கதை, நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, பல நேரங்களில் நம்முடைய தமிழ்ச்செல்வனா வந்து நாங்கள் கதைக்கும் போதெல்லாம் சொல்லுவார், நல்ல பிள்ளை, நாடாளுமன்ற அந்த சம்பளம் இருக்குல்ல, அவர் எடுக்கிற காசை வந்து எடுக்கிற இல்லையா, தான் எடுக்கிற இல்லையா, எல்லாத்தையும் வந்து ஒரு சதம் எடுக்க மாட்டான், ஒரு என்வலப்பில் நாடாளுமன்ற என்வலப்பில் போட்டு அப்படியே சம்பளத்தை மாதம் மாதம் தந்துடுவான்னு சொல்லி தமிழ்ச்செல்வனை சொல்லியிருக்கிறார். அப்போ அவற்றை இதுகளை பற்றியெல்லாம் சொல்லுவார். சில பேருக்கு ஒரு வேலையை கொடுத்தா வந்து உங்களுக்கு ஃபோனுக்குள்ளால் நிமித்தம் ஒன்று சொல்லுவார். அப்போ இவர்கிட்ட கொடுத்தா அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு வராமன்ட்டு. அப்படி விடுதலை புலிகளால் பேர் எடுத்தவர், மிகவும் ஆற்றல் உள்ள ஒரு ஆள். அவர் வந்து சில நேரம் கூட்டாக இயங்க மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் வந்தால் வர மாட்டேன், இவன் வந்தால் வர மாட்டேன்னு சொல்லி ஒரு தனித்தவில் அடிச்சு கொண்டிருப்பார். சரிதானே? அது நான் நினைக்கிறேன் அவருக்கு சுரேஷ் பிரேமச்சந்திரனோட ஒத்து போகாத போல இருக்குது. அப்போ இராணுவ ஆயுத குழுக்களோட போகமாட்டேன் ரெண்டு பேர் ரெண்டு பேர் அதெல்லாம் பழைய கதை என்று சொல்லி சொன்னால் விடுதலை புலிகளே அவரை மன்னிச்சு தலைவர் சொல்லுவார், மன்னிக்கலாம் மறக்கக்கூடாது, சரி, அப்படி மன்னிச்சு கொண்டாந்து அரசியல் செய்தவர். அப்போ இவர் இவ்வளோ காலம் வந்து ஒரு வடிவா ஒரு அரசியல் முன்னெடுப்புகளை செய்யாமல் சும்மா தனி ஒரு கட்சி வந்து இலங்கைக்குள்ளேயே ஓட்டி கொண்டிருந்தவர். இப்போ வந்து என்ன செய்திருக்கிறார்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய இரு தேசம் ஒரு நாடு, அதாவது ரெண்டு தேசம், தமிழ் தேசம் சிங்கள தேசம் ஒரு நாடு, இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் இந்திய அரசை வந்து இதை வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து, அதாவது ஒற்றை ஆட்சி என்ற இதுக்குள்ள எங்களுக்கு ஒரு தீர்வு வராமல் சமஷ்டி, இந்த சமஷ்டி சமஷ்டி என்று சொல்லி கன பேர் சொல்கிறது உங்களுக்கு விளங்காமல் இருக்கும். அது அதில் என்னென்னு சொன்னால் கூட்டு ஆட்சி, சமஷ்டி என்று சொல்லி சொன்னால் அது சமஸ்கிருத வார்த்தை, அதாவது செத்த மொழியாம் சமஸ்கிருத வார்த்தை. அப்போ அப்போ கூட்டாட்சி, இப்போ கனடாவில் இருக்குது கூ கூட்டாட்சி, சுவிட்சர்லாந்தில் இருக்குது கூட்டாட்சி, கூட்டாட்சியிலையும் கணக்க விதமானது இருக்குது. அப்போ அதில் அதை வந்து படி எங்களுக்கு தீர்வு வேணும்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறார். சரிதானே? இது என்ன மாதிரி ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சொன்னால், இவர் இருக்கிற எல்லாம் ஐங்கர்நேசன், போ ஐங்கர்நேசன் என்று சொல்லி அவர் இயற்கையை நேசிக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் ஒரு கட்சி என்று வச்சிருக்கிறார். அவர் வந்து விடுதலை புலிகளினுடைய கலை பண்பாட்டு கழகத்தோட மிகவும் நெருக்கமாக இருந்தவர். ஐயா புதுவரத்தினத்துறை அவருடைய புத்தகத்தை எல்லாம் வந்து இங்கே கனடாவில் பூவரசம் வேலியும் புளினி குஞ்சுகளும் அப்படியான அந்த கவிதை நூலை வந்து இங்கே கனடாவில் கொண்டு வந்து வெளியிட்டவர்.
தமிழ்நாட்டில் இருந்து பல அரசியல் தலைவர்களோட விடுதலை புலிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க நேர்காணல் செய்து அவர்களை ஒரு பாலம் மாதிரி இருந்தவர். விடுதலை புலிகளின் விஷயத்தை வந்து அங்கே கடத்தவும் அங்கத்த விஷயங்களை இஞ்சால கடத்தவும் என்றால் அவர் கனபேர பேட்டி இல்லாமல் எடுத்து ஈழநாதம் போன்ற பத்திரிகையில் வந்தது. அதையே பிறகு தொகுத்து வேர்முகங்கள் என்று சொல்லி ஒரு புத்தகம் போட்டவர் இங்கே கனடாவில். நாங்கள் வெளியிட்டு நாங்கள் இங்கே இருக்குது. அப்போ அவர் வந்து கார்த்திகை வாசம் என்று சொல்லி ஒரு மலர் கண்காட்சியை வந்து நல்லூரில் வச்சிருந்தவர். அதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தலைவர் திருமாவளவனை கூப்பிட்டிருந்தவர். அந்த மேடை வந்து ஒரு மிகவும் முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், இதில் நாங்கள் பார்க்கணும் என்னென்னு சொன்னால், அரசியல் என்று வரும்போது நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவினோம். அப்போ இதில் இன்னொரு விஷயத்தையும் கே பார்க்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழீழ தேசிய தலைவர் வந்து அவருடைய கொள்கை என்னென்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருக்கணுமோ, எந்த கட்சி ஆட்சியில் இருக்குதோ அந்த கட்சியினூடாகத்தான் நாங்கள் இந்திய மத்திய அரசன்ற கழுத்தை பிடிக்கணும், நாங்கள் போய் பிடிக்கக்கூடாது. அப்போ அதுதான் தலைவருடைய அந்த பாலிசி. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எம்ஜிஆர் மூலமாக அவர் இருக்கும்போது, முதலமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர் மூலமாக தான் டெல்லியை அணுகுவார். அப்போ எம்ஜிஆர் அவரை சொல்லி கேட்பார், டெல்லியில் எதுவும் காய்க்கணும் வேண்டாம். அப்படி அவர் முடியாத சந்தர்ப்பத்தில் அவையின் அமைச்சரவையில் இருந்த பன்ருட்டி ராமச்சந்திரனை கூட்டிக் கொண்டு போவார். அந்த படங்கள் எல்லாம் இருக்குது பாருங்கள். அதுதான் விடுதலை புலிகள் இது. ஏனென்று சொல்லி சொன்னால், தாங்கள் வந்து ஒரு மற்ற தமிழ்நாடு எப்படி என்றாலும் ஒரு வேறு தேசம், வேறு நாடு, ஒரு நாங்கள் மொழி பேசுகிறாலும் நாங்கள் அவையில அரசியலுக்குள்ள தலையிடக்கூடாது, அது ஜனநாயக பண்பும் இல்லை. அப்போ அதனால் விடுதலை புலிகள் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாளும் தலையிடுறே இல்லை. அதனால் அவையில்ட இது என்னது, யார் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவோட ஆட்சிக்கு வரையினமோ அவைகள் மூலமாக இந்திய அரசை பணிய வைக்க வேணும், அல்லது எங்களுடைய தேவைகளுக்காக எங்களுக்கு பக்கம் இழுக்கணும் தான் விடுதலை புலிகளின் கோட்பாடு. அது எல்லாம் இவ்வளோ நாளும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு தெரியலை. இப்போ தான் அவருக்கு ஞானம் பிறந்திருக்கு. அப்போ என்ன விஷயம் என்று சொன்னாலும், ஒரு விஷயம் இருந்தது என்று சொல்லி சொன்னால், நமக்கு ஆதரவாக அதை கொண்டு வரணும் என்று சொல்லி சொன்னால் பல் துறை பல் மு முனைப்பு முயற்சிகளை மேற்கொள்ளணும், தெரிந்தானே. அப்போ எவ்வளோ காலம் உள்ளுக்குள்ளேயே இதுகளை சொல்லி கொண்டிருந்தவர் மற்ற கட்சிகளோட சண்டை பிடிச்சு கொண்டிருந்தார். இப்போ ஒரு நல்ல விஷயம் செய்திருக்கிறார் இல்லையா? அந்த போய் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளையும் சந்திச்சிருக்கிறார். அதாவது முதலமைச்சரை கண் சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார். அதாவது திமுக என்று சொல்லப்படுகிற கருணாநிதியின் மகன் தான் இப்போ ஆட்சியில் இருக்கிறார். அவரை சந்தித்து இது கொடுத்துருக்கிறார். அப்போ இதுக்கு ஏற்பாடாக இருந்தது வந்து விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சி தலைவர் அங்கே போனது. நான் முதல் முதல் சொன்ன மாதிரி அங்கே போகணுன்னா அது ஒரு முக்கியத்துவமான மேடை. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் நிலாந்தன் மகாதேவா அவர் வந்து ஒரு அரசியல் ஆய்வாளர். அதில் வந்து அவர் நல்ல வடிவான ஒரு பேச்சு ஒன்று கொடுத்திருந்தவர். எப்படி அரசியல் செய்யணும், தற்கால சூழ்நிலையை ஒரு இந்த தேக்க நிலையை வந்து எப்படி அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், தமிழ் தேசியம் கட்டமைப்பு இப்போ எங்கே இருக்குது, எங்கே நாங்கள் புலவுறோம், உணர்ச்சிகள் எல்லாம் வந்து எங்களுக்கு அவன் சரி வர மாட்டான், கடந்த காலத்தில் அவன் பிளவிட்டுட்டான், நாங்கள் அப்போ அதனால் எதிர்காலத்திலையும் என்ன முனைப்புகள் எடுக்கணும் அப்படியான இதெல்லாம் சொன்னார். சமகாலம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கும்போது இவையில் போய் சந்திச்சிருக்கணும், எல்லா கட்சியிலையும் சந்திச்சிருக்கணும், காங்கிரஸ் கட்சியை சந்திச்சிருக்கணும், நாம் தமிழர் கட்சியை சந்திச்சிருக்கணும், பாரதிய ஜனதாவை சந்திச்சிருக்கணும், எல்லாரையும் சந்திச்சிருக்கணும். அப்போ எல்லா இதுலேயும் வந்து கருத்துக்கள் வந்திருக்குது. நான் முந்தி சொன்ன மாதிரி ஒரு ஊடகம் கேட்டிருக்குது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் தேர்தல் வருது, நீங்கள் யாருக்கு ஆதரிக்கிறீங்க? நல்ல வடிவாக பதில் கொடுத்துருக்கிறார். நாங்கள் வந்து தேர்தலில் உட்கட்சி அரசியல் விவகாரங்கள்லையோ அல்லது உள்நாட்டு விவகாரங்கள்லையோ வந்து நாங்கள் தலையிடல, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இன்னும் சில மாதங்கள்ல தமிழ்நாடு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த அரசியல் களத்தை எப்படி பார்க்கிறீங்க?
நாங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலோட வந்து நாங்கள் நாங்கள் நுழைய விரும்பவில்லை.
ம்.
ஆனால் இந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற ஒரு சூழலில் ஈழத்தமிழர்களோட பிரச்சனை வந்து ஒரு பேச்சு பொருளாக வரணும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ஊடகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டு உருட்டி எடுப்பாங்க, தெரியும் தானே. அப்போ உருட்டி கேட்கும்போது நீங்கள் அப்போ தமிழீழ கோரிக்கையை கையை விட்டுட்டீங்களான்னு கேட்குறார். கேட்கும்போது அவர் சொல்கிறார், அதுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒற்றை ஆட்சி என்று சொல்லி சொன்னால் அதில் தமிழீழம் என்ற பேச்சுக்கே இடமில்லை, சரிதானே. தன்னுடைய இவர் இவர் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்கிறார், இரு தேசம் ஒரு நாடுன்ட்டு. அப்போ இது கூட்டாட்சி என்று சொல்கிறது, அதுக்கு இடம் இருக்கின்ற மாதிரியும் பொருள்பட சொல்லியிருக்கிறார். அங்கே இதில் நடந்துட்டுருக்க யாழ்ப்பாணத்திலேருந்து ஒருவர் சத்தம் போடுறார். அவர் பேர் அருண் சித்தார்த். நான் முந்தி உங்களுக்கு பதவி போட்டிருப்பேன். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அவர் இவையில் முறுக்கி விடுறார், இவங்களெல்லாம் நம்பாதீங்கோ, இவங்க இங்கேருந்து கருணாநிதி துரோகி என்று சொன்னவங்க இந்து துவசம் வச்சு இந்துத்துவ ஆக்கள் கடந்த காலத்தில் அப்படியா தானே தண்டி தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து அவையோட உரிமைகளை பறிக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஆக்களோட வழித்தோன்றல்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இது பெரியார் இந்த ஆக்கள் நீங்கள் திருமாவளவன் யார் முதலமைச்சர் இதையெல்லாம் அவங்க கொடுத்து சரியாக கவனமாக இருக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். இவருக்கு இவருக்கு தெரியாது அவங்கள பற்றி, அவைகளை பற்றி. அவையில் என்ன மாதிரி பேசக்கூடிய ஆட்கள்னு சொன்னால், இப்போ நான் எனக்கு திராவிட சித்தாந்தம் எனக்கு பிடிக்காது, நான் தோழர் குணாவனுடைய ஆள் அப்போவே. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்று துள்ளி குதிக்கிற ஆட்கள் முந்தி திராவிட அம்மி அடியில் கும்மி அடித்து கொண்டிருந்த காலத்திலேயே வந்து தொண்ணூறுகள்லேயே வந்து நான் திராவிட மாயை என்று தோழர் குணாவின் அந்த பக்கம் நிற்கக்கூடியவரா. அப்போவே நான் சொல்கிறது இந்த இதை பற்றி விமர்சிச்சிருக்கிறேன். நான் திராவிடம் குறித்து கனப்பேட்டிகளை எல்லாம் வந்து எடுத்து போட்டிருப்பேன் ஆக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ அவையில் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இவர் பெரியார் என்ற இடத்துல வந்து அவங்களை அடுக்கக்கூடாது அப்படின்னு பேசியிருக்கிறார். அவையில் வந்து முதல்ல என்ன மாதிரி பேசக்கூடிய ஆட்கள்னு சொல்லி சொன்னால், பெரியார் பெண் உரிமை சாதி சம்பந்தமான நிறைய இதுகளுக்கு செய்திருக்கிறார். அப்போ அவையில் பெரியாரை குறித்து அவை பேசும்போது பெரியார் நினைத்ததையும் பெரியார் நினைக்க மறந்ததையும் விடுதலை புலிகள் செய்து முடித்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லிவிடும். அது நம்முடைய புதுவை ரத்தினத்துறை ஐயா சொல்லுவார் என்று சொல்லி சொன்னால், பாரதி பாட்டில் காட்டிய புதுமை பெண்களை தலைவர் பிரபாகரன் காட்டில் உருவாக்கி களத்தில் நிற்க வைத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லுவார். இப்போ இந்த விஷயம் எல்லாம் அவர்களுக்கு தெரியும். இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சம்பந்தமான விஷயங்களை பார்த்துனாங்களா இல்லையா, அதில் ஒரு சின்ன நகைச்சுவையான விஷயம் ஒன்று போயிட்டு இருக்குது. நீங்கள் ஃபேஸ்புக்கோ அல்லது டிக்டாக்கோ இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து இவைகள் காட்சிகளில் சந்திக்கும் போது இவன் இந்த போன குழுவில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பேச்சாளர் சுகாஸ் இருக்கிறார். அவர் போய் சீமானை சந்திக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை சந்திச்சிருக்கார். அவர் இவர் இருக்கிற ஒரு படம் ஒன்று இருக்குது, போட்டு பாருங்க. அதுதான் இப்போ எல்லாத்தையும் விட வேகமாக பரவுது. அதில் ஆக்கள் போட்டு கிண்டல் அடிக்கிறாங்க, நக்கலா போடினம் இந்தியா வடியும் இலங்கை வடியும் என்று போடினம். சில பேர் சொல்லினம் என்னது மான் மான் ஊறுகாயம் மான் ஊறுகாயும் முயல் ஊறுகாயும் உண்டு. அப்போ இப்படி அது ஒரு பக்கத்தால் சில பேர் கிண்டல் அடிக்கிறாங்கல்ல, அதை போட்டு சீமானையும் சுகாசையும். சுகாஸ் வந்து சும்மா அடித்து விடுவார் தானே, இங்கே என்னது சும்மா மழை துமிச்சிக்குதுன்னு சொல்லி சொன்னால் சோண்டு அடிக்குதுண்டு. இன்னும் ஒரு காணொளியில் மக்களை சந்திப்போம். வாழ்தலின் இது நாமார்க்கும் குடியெல்லாம் நம்மனை அஞ்சோம்.